ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி தனுசு லக்னத்திற்கு மார்ச் மாதத்திற்கான பலன்களை பார்க்க இருக்கிறோம். இப்போ நம்ம தனுசு லக்னத்திற்கு முற்பகுதி, அதாவது மார்ச் பதினாலாம் தேதி வரைக்கும் கும்பராசியில் சூரியன் இருக்கிறார். அதற்கு பிறகு மீன ராசிக்கு செல்லுகிறார். இந்த கும்பராசியில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மார்ச் ஐந்தாம் தேதி வரைக்கும் அதில் இருந்துட்டு அதுக்கப்புறம் குருவனுடைய பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு வர்றார். அப்போ வந்து சனியோட சேருகிறார். சூரியன் சனி சேர்க்கை பெறுகிறது. அப்போ மூணாம் இடங்கிறது ஒரு தைரியத்தை குறிக்கிறது, தன்னம்பிக்கையை வளர்க்குற இடம், நம்மளுடைய அறிவை பயன்படுத்துகிற இடம். அப்படிப்பட்ட இடத்துல இந்த ரெண்டு கிரகங்கள் ஒருத்தருக்கொருத்தர் பகை சேர்க்கை பெறுகிறதுனால கொஞ்சம் நம்ம அதில் வந்து ஸ்ட்ரெஸ் இருக்கும். அதை அனுசரித்து கொண்டு போகணும். இப்போ சூரியனும் சனியும், சனியினுடைய வீட்டில் சூரியன் இருக்கார். அதே நேரத்தில் சூரியனும் சனியும் குருவை போல் வேலை செய்கிறாங்க. இந்த ரெண்டு பேரும் சேர்த்து விடுற கிரகம் குரு. அவர் நம்ம லக்னாதிபதி. அவர் வந்து ஆறாம் வீட்டில் இருக்கார். அப்போ என்னென்னா இந்த மூணாம் இடத்திற்கு ஏதோ ஒரு அவஸ்தை ஏற்படுது. அந்த மூணாம் இடம் என்பது என்ன? தன்னம்பிக்கை, தைரியம், ஒரு சிறு பிரயாணங்கள், தகவல் தொடர்பு சாதனங்கள், அக்ரிமெண்ட்டு போடுறது, நம்ம டாக்குமெண்ட்ஸ் சம்மந்தப்பட்டது, இத்தனையும் குறிக்குது. இளைய சகோதர சகோதரி. ஸோ இதில் எல்லாம் சில சிரமங்கள் அந்த அந்த காலகட்டம் மட்டும், அதாவது குரு நட்சத்திரத்தில் சூரியன் சேர்ந்துருக்கிற காலம் மார்ச் பதினாலு வரைக்கும். அதுக்கப்புறமும் மீனராசிக்கு போய் பதினெட்டாம் தேதி வரைக்கும் குரு நட்சத்திரத்தில் இருப்பார். அப்போ வந்து சேர்க்கை கிடையாது, ஏன்னா ராசி மாறிடுறார். அதுக்கப்புறம் வந்து நமக்கு சனி நட்சத்திரத்துக்கே போகிறார். பதினெட்டாம் தேதி, மார்ச் பதினெட்டாம் தேதி சனியினுடைய நட்சத்திரத்துக்கே போகிறார். அப்போ அவருடைய பயன்பாடுகள் எப்படி இருக்கும்? சனியை போல் கொடுக்கும். அப்போ நம்ம ஓரளவுக்கு நம்ம எதிர்பார்க்குற எதிர்பார்ப்பு, முயற்சிகள், நமக்கு வரக்கூடிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள், ஒரு தொழில் செஞ்சால் நமக்கு ஒரு ஆர்டர் கிடைக்கணும், அப்போ தான் அது அதிர்ஷ்டம். அந்த மாதிரி ஒரு தொடர்புகளை இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் பிற்பகுதி நமக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது சூரியன் பிரகாரம். சூரியனை பொறுத்த வரைக்கும் நம்ம ஜனன ஜாதகத்தில் எட்டாம் பாவ பன்னெண்டாம் பாவ அதிகாரியாக வந்திருந்தால் இந்த சனியோடு சேரக்கூடிய சமயத்தில் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். இது வந்து நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்தில் நம்ம ஜாதகத்தை கணித்து பார்க்கும்போது தெரியும். அப்படி இல்லாத பட்சத்தில் நமக்கு நன்மைகள் தெரியும். எந்த விதமான கோச்சாரமாக இருந்தாலும் நமக்கு திசையோ புத்தியோ அந்தரமோ சூட்சமோ நடந்தால் அது அந்த அந்தந்த கிரகத்தை பாருங்கள். இப்போ சூரியனுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க இருக்கிறது வந்து செவ்வாய் கிரகம். செவ்வாய் கிரகம் நமக்கு ஏழாம் வீட்டில் இருக்கார். மிதுன ராசியில் வக்கரகதியில் இருந்தவர் வக்கர நிவர்த்தியாகி அவரும் குரு நட்சத்திரத்தில் தான் போயிட்டுருக்கார். அப்போ ஆறாம் வீட்டில் இருக்கிற குருவை போல் அவரும் செயல்படுகிறார். நம்ம செயல் திட்டங்கள், குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, அவங்களுக்கெல்லாம் ஒரு விருத்தி உண்டாகும். நம்மளுடைய க ஒரு பிளானிங்கெல்லாம் செயல் திட்டத்துக்கு வந்து நடைமுறைக்கு வரும். மூலதனம் சார்ந்து பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் மூலதனம் போடுறது, அல்லது ஒரு பர்ச்சேஸ் நடத்துறது, ஒரு தொழில் நடத்தும் போது ஏதாவது பொருட்கள் வாங்கக்கூடிய பர்ச்சேஸ் பண்ணுறது, இதுக்கெல்லாம் சாதகமாக இருக்கிறது. செவ்வாயை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு உறவு மா உறவு சார்ந்த முறைகளில் வேணால் கொஞ்சம் கொஞ்சம் அது வந்து கோபதாபங்களை உண்டு பண்ணும். தொழில் சார்ந்த வகையில் மிக மிக நன்மைகளை உண்டு பண்ணும், நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தபடியாக புதனுக்கு வரலாம். புதன் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் மீன ராசியில் இருக்கார். மார்ச் பதினாறாம் தேதி வக்கரமாகிறாரு. அதே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் தான், அதாவது சனி நட்சத்திரத்தில். அப்போ புதன் வந்து நமக்கு தொழில் கிரகம், நமக்கு ஒரு உழைப்பை காமிக்கிறது, நம்முடைய இப்போ அதாவது கடின உழைப்பை காட்டுறது, சில நேரத்தில் நமக்கு வந்து தடைகளை உண்டு பண்ணுறதுன்னு கூட எடுத்துக்கலாம். அதாவது அலைச்சல் திருச்சலை உண்டு பண்ணுற கிரகம் புதன். அப்படிப்பட்ட புதன் சனி நட்சத்திரத்திலிருந்து சனி மூணாம் இடத்துல இருக்கனால நமக்கு இப்போ வந்து கெட்டது கெட்டு போகுது, அதனால் நல்லது நடக்க போகுது. இந்த நல்லது எப்படி நடக்கும் அப்படின்னா, மூளை உழைப்பு சார்ந்து பண்ணுறவங்க, அக்ரிமெண்ட் போடுறவங்க, பத்திரப்பதிவு துறையில் இருக்கவங்க, அட்வர்டைஸ்மெண்ட்டில் இருக்கவங்க, கலைத்துறையில் இருக்கவங்க, மீடியாவில் இருக்கவங்க, ஐடி லைனில் இருக்கவங்க, கமிஷன் துறையில் இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பை தரும். அதனால் புதனுடைய அமைப்பு நமக்கு மிக மிக சாதகமாக இருக்கிறது. இப்போ குருவையே எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம லக்னாதிபதி குரு வந்து ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கார், நாலாம் பாதத்தில் இருக்கார். அதனால் கடகத்தில் அம்சத்தில் வந்து உச்சமாகிறார். சந்திரனை போல செயல்படுறதுனால குரு பகவான் வந்து நமக்கு நமக்கு திசையோ புத்தியோ குரு திசையினுடைய அந்தரமோ சூட்சமோ நடந்தால் நமக்கு வந்து என்னென்னா, இப்போ ஒரு எதிர்பார்க்குற கடன் கிடைக்கும், இல்லைன்னா ஒரு கடன் அடைபடும். அதே மாதிரி எதிரிகள் தொல்லையிலிருந்து கொஞ்சம் விலக முடியும், நோய் தொல்லையிலிருந்து விடுபட முடியும். இதெல்லாம் குரு நமக்கு கொடுக்குறார். சில பேருக்கு சிகிச்சைகள் எடுத்து சரியாகும்னா அந்த சிகிச்சைகள் வந்து வெற்றிகரமாக இருக்கும், நல்லபடியாக முடியும். சுக்கிரனை எடுத்துக்கிட்டோம்னா அவரும் வந்து மீனராசியில் நாலாம் இடத்துல சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அவரும் மார்ச் பதினஞ்சாம் தேதி வக்கரமாகிறார். அப்போ இந்த புதன் கிரகம் சுக்கிர கிரகம் ரெண்டு வக்கர கிரகம் நாலாம் இடத்துல சனி நட்சத்திரத்தில் இருக்கிறதுங்கிறது நம்ம கவனிக்கணும். இப்போ நமக்கு புதனோ சுக்கிரனோ திசா புத்தி அந்தரம் நடக்கும்போது இதை நீங்கள் பார்த்துக்கோங்க.
இப்போ இடம் விற்கிறது, ஒரு இடத்த விட்டு இடம் மாறுறது, ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிறது அல்லது மார்க்கெட்டிங் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த புதனும் சுக்கிரனும் சாதகமாக இருக்கார். சுக்கிரன் நமக்கு எப்பேற்பட்டவர்னால் உறவுகளை மெயின்டைன் பண்ணுறவர். அப்போ அந்த உறவுகள் சார்ந்த விஷயத்தில் நமக்கு நன்மை தான் தர்றார். என்னதான் புதன் கூட சேர்ந்தாலும் சனி நட்சத்திரத்தில் இருந்தாலும் சனி நமக்கு வந்து பக்கபலமாக இருக்கார். அதனால் வந்து உறவுகளில் அதிருப்தியெல்லாம் விலகும். சில பேர் பிரிஞ்சிருந்தவங்கெல்லாம் ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறவுகள் பிரிஞ்சது, கணவன் மனைவி பிரிஞ்சது, எல்லாத்துக்குமே கொஞ்சம் மாறுதல் கிடைக்கும். இப்போ சனி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சனியும் குரு மாதிரி தான் செயல்படுறார். சூரியனோட சனி சேர்ந்துருக்கிற அந்த நாட்கள் வந்து நமக்கு பார்த்துக்கணும். அதாவது மார்ச் அஞ்சாந்தேதியிலேருந்து மார்ச் பதினாலாம் தேதி வரைக்கும் சூரியன் சனி சேர்க்கை. அந்த நாட்களில் வந்து நமக்கு இந்த கம்யூனிகேஷன், பத்திரங்கள் இதெல்லாம் செட் ஆகாது. ஆனால் வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும், உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும், ஒரு மாணவர்களை எக்ஸாம் எழுதுகிற மாணவர்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். அப்போ குருவை போல் இந்த சனி வேலை செய்கிறது நமக்கு சாதகம். மார்ச் இருபத்தொம்பதாம் தேதி சனி வந்து பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாத கடைசியில் கடைசி நாளில் நமக்கு மீனத்துக்கு போகிறார் கும்பத்திலிருந்து. அந்த போகும்போது ஒரு மாதத்துக்கு அவர் வந்து மே ஏப்ரல் இருபத்தி எட்டு வரைக்கும் அங்கே இருப்பார். அதுக்கப்புறம் ஃபுல்லாகவே சனி நட்சத்திரத்துக்கே போயிடுவார். அது சனி பெயர்ச்சி பலன்களில் நான் போட்டிருக்கேன். இப்போ ராகுவை எடுத்துக்கிட்டிங்கன்னா ராகு வந்து மீனத்தில் குருவனுடைய நட்சத்திரத்தில் பூரட்டாதி நாலாம் பாதத்தில் இருக்கார். அப்போ அவரும் குருவை போல் வேலை செய்கிறாரு. அதனால் வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, கார் வாகனம் வாங்குறது, உற்பத்தி சார்ந்த துறைகள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் இதெல்லாமே சஸ் நல்லாயிருக்கும். கேது வந்து பத்தாம் வீட்டில் சூரியனை போல் செயல்படுறாரு. அப்போ கேது பொறுத்த வரைக்கும் சூரியனாக இருக்கிறதுனால சில பேருக்கு நினச்ச இடத்துல மாற்றலாகிறதுக்கெல்லாம் சாத்தியக்கூறுகள் நல்லாயிருக்கு. இந்த அளவில் இதை நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.